அப்பா, உங்களுக்கு மாத்திரை எடுத்து வச்சிருக்கேன். அந்த மாத்திரையை குடிச்சிட்டு கஞ்சியும் குடிச்சிருங்கப்பா. வெறும் வயிற்றுல இருக்காதீங்கப்பா. உங்க உடம்பு என்னத்துக்கு ஆகிறது?
அம்மா தாமரை, பிறந்தா ஒரு பணக்கார வயிற்றுல பிறக்கணும், இல்லை ஒரு பிச்சைக்கார வயிற்றுலையாவது பிறக்கணும். ஆனா இப்படி நடுத்தரமா பிறந்துட்டு நாய் போட பாடா படுறியம்மா. ஐயா வாங்க ஐயா.
என்ன முத்தையா, 2 நாளாக தோட்டத்து பக்கமே ஆள் வரலையாமே. அதுதான் என்ன ஏதுன்னு அம்மா பார்த்துட்டு வர சொன்னாங்க. முத்தையா, என்னாச்சு?
ஐயா உடம்புக்கு சரியில்லைங்க ஐயா 2 நாளா. அதனால தாங்க ஐயா தோட்டத்து பக்கம் வர முடியலைங்க ஐயா. தாமரை, ஐயாவுக்கு காப்பி தண்ணி கொண்டு கொடுமா.
சரிங்க.
ஏங்க ஏங்க ஏங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. இருங்க, இந்த பணத்தை ஹாஸ்பிட்டலில் அம்மா வச்சுக்க சொல்லி கொடுத்தாங்க.
சிவா, எங்களுக்கு உங்க பணம் பெருசு இல்லை, உங்க நல்ல குணம்தான் பெருசு. நான் உங்க சித்தப்பா தோட்டத்துல தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அவர் பையன் என் கையை பிடிச்சி இழுத்தோன்னே அம்மா அந்த விஷயத்தை கேள்விப்பட்டோன்னே, நீ அங்கே வேலையே செய்யக்கூடாது, ஏன் தோட்டத்தில் வந்து இருன்ட்டு எங்களுக்கு வேலை போட்டு இருக்க இடமும் கொடுத்தாங்க. அவங்க எங்களுக்கு தெய்வம் மாதிரி. அதனால ஏற்கனவே அவங்களுக்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். இந்த பணத்தையும் கொடுத்து மேலும் எங்களை கடங்காரங்களாக்குறீங்களா?
சிச்சி, அப்படிலாம் சொல்லாதீங்க. ஒரு கஷ்டம்னு வரும்போது மனுஷனுக்கு மனுஷன் உதவி செய்கிறதாங்க சகஜம். அதனால தான் கொடுத்தேன். முத்தையா, நல்லா உடம்பு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அப்புறமா நீங்கள் தோட்டத்துக்கு வந்தால் போதும். என்ன, நான் அம்மா கிட்ட சொல்லிக்கிறேன், பத்திரமா வாங்க.
சரிங்க
ஓகேங்களா?
சரிங்க சரிங்க.
நான் வரட்டுங்களா?
என்ன முத்தியா அப்படி பாக்குற? அழையாத வீட்டுக்கு நுழையாத விருந்தாளிய வந்துட்டுன்னு பாக்குறியா? பதறனா காரியம் சிதறி போயிடும், பயந்துக்காத.
அட ஒன்றும் இல்லை முத்தையா, உன் பொண்டாட்டி படுத்த படுக்கையா கிடக்குறா, கையில 10 பைசா பணம் இல்லைன்னு என்கிட்ட வந்து 30,000 ரூபாய் பணம் வாங்கிட்டு போனியே. நானும் நம்ம வீட்டு வேலைக்காரன் தானே நம்பி கொடுத்தேன். ஆனா என் பையன் உன் பொண்ணு மேல இருக்க ஆசையில லைட்டா கைய பிடிச்சிட்டான். அது என்னவோ பெரிய தேச துரோகம் மாதிரி பஞ்சாயத்தை கூட்டி எங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துறேன்.
அது மட்டுமா, இதெல்லாம் பத்தாதுக்கு அந்த மருதாயி வீட்டுல போய் வேலைக்கு வேற சேர்ந்துட்ட. இங்க பார், நீ வேலைக்கு சேர்ந்ததெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. அப்படி நீ வேலைக்கு போய் சேரவனா இருந்திருந்தா நீ என்ன பண்ணிருக்கணும்? எங்கிட்ட வாங்கின பணத்தை வட்டியும் முதலுமா திருப்பி கொடுத்துட்டு அப்புறமா நீ போயிருக்கணும். ஆனா நீ அப்படியா பண்ண? வாங்குற பணத்தை மறக்க மாட்டேன்னு நினைச்சேன், ஆனா இப்படி மறந்துட்டியே.
அம்மா, நான் எதையுமே மறக்கலம்மா. என் பொண்டாட்டி போனதுலேருந்து குடும்பத்தை ரொம்ப சமாளிக்க முடியலம்மா. ஹாஸ்பிட்டல் செலவு அது இதுன்னு எங்களால் சமாளிக்கவே முடியலைங்கம்மா. கொஞ்ச நாள் பொறுத்துங்கம்மா, நான் உங்கள் பணத்தை உங்களுக்கே நான் திருப்பி கொடுத்துறேம்மா.
பனைமரத்தோட நிழலும் சரி, பரதேசோட வரவும் சரி, ஒண்ணுக்கு உருப்படாத முட்டையா நொண்டிக்கு சாக்குன்னு சொல்லி பாலியில் போட்டிருந்தாலும் பரவாயில்ல, பள்ளத்தில் தானே போட்டுட்டா. ஆண்டி மாதிரி வேஷம் போட்டாலும் அலைச்சல் தீரா முத்தியா. என் பணத்தை நீ திருப்பி தரவே வேண்டாம்.
ஐயா, நீங்க என்ன சொல்றீங்க?
அடா முத்தியா, உன் பொண்ணு தாமரையா கண்ணால கட்டிக்கிறேன்னு மொத்தமா நிக்கிறான்.
இங்க பாரு, ஏண்டா நீ ஏன் அவசரப்படுற? இதெல்லாம் நான் பேச மாட்டேனா? இங்க பாரு முத்தையா, ஒரு விஷயமும் கிடையாது, தெளிவா சொல்றேன். உன் பொண்ணு தாமரைய கல்யாணம் பண்ணிக்கணும், என் பையன் ஒத்த கல்ல நிக்கிறான். இதுதான் விஷயம். இதுக்கு நீ என்ன சொல்ற அத சொல்லு. இந்த அறிவு கட்டவனுக்கு நான் சொல்றது எதுவுமே மண்டையில ஏற மாட்டேங்குது.
எனக்கு மூளை இல்லம்மா. இத பாரு முத்தையா, தீயும் பகையும் மிச்சம் வச்சாலும் வைக்கலாம், ஆசையை மட்டும் மிச்சம் வைக்கவே கூடாது. அழுத புள்ள தான் பால் குடிக்கும், வேடிக்கை பார்க்கிற புள்ள வேற தான் சூப்பர். உன் மக விருப்பப்பட்டா எனக்கு பொண்டாட்டி, நான் விருப்பப்பட்டா உன் மக எனக்கு வப்பாட்டி. உன் மகளை வப்பாட்டியா வாழ வைக்கிறியா இல்ல எனக்கு பொண்டாட்டியா வாழ வைக்கிறியா? நீயா உன் மகளை பேசி இப்படி பண்ணி என்னன்னு சொல்ற நாயே. ஆமா போலாம்.
அப்பா, நாளைக்கு எப்படிப்பா அவங்களுக்கு பணத்தை ரெடி பண்ணி கொடுக்க போறீங்க? இல்லை அவங்க சொன்ன மாதிரி பணத்தை கொடுக்கறதுக்கு பதிலாக என்ன அவனுக்கு கட்டி கொடுக்க போறீங்களாப்பா? வேண்டாப்பா, என் வாழ்க்கையை நீங்களே அழிச்சிடாதீங்கப்பா. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்லையாப்பா.
தாமரை, நாளைக்கு நாம உயிரோடு இருந்தா தான் தாமரை அவங்களுக்கு பதில் சொல்லணும். காட்டுக்கு பூச்சி மருந்து வாங்கி வச்சுக்கிற அந்த ஜன்னல் ஓரத்தில் இருக்குது, அதை எடுத்துட்டு வாமா, நாம் ரெண்டு பேரும் சாப்பிட்டுடலாம்.
தாமரை கொஞ்சம் நில்லுமா. ஏன் முத்தையா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? வாழ்றதுக்கு 1000 வழி இருக்கு, இப்படி சாகரன்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல?
எங்களுக்கு சமுதாயம் வாழ விட மாட்டேங்குது அம்மா, வாழ விட மாட்டேங்குது.
என்னப்பா சொல்ற?
ஆமா ஆமா, 30,000 பணம், 30,000 பணம் ரெண்டு வாங்கியிருந்து என் பொண்ணு வாழ்க்கைய நாசமாக்க பாக்குறாங்க. அந்த வேலை அவரு பணத்தை தரலைன்னா என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறேன்னு சொல்றாருங்க ஐயா. அப்படி நாங்க சம்பாதிக்கலைன்னா என் பொண்ண அப்பாட்டிய வச்சுக்கிறேன்னு மிரட்டிட்டு போறாருங்க ஐயா. அம்மா மிரட்டிட்டு போறாங்க அம்மா.
டேய், அதுக்காக நீ செத்து போன எல்லா பிரச்சனையும் சரியா போயிடுமா? எங்க பார், நாளைக்கு காலையில 30,000 ரூபாய் பணத்தை என் புள்ள அசோக் உன்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பான். அதை கொண்டு போய் அந்த வேணு மூஞ்சில வீசி எறி. எங்க பாரு முத்தையா, உனக்கு இஷ்டம்னா சொல்லு, உன் மக தாமரைக்கும் என் புள்ள அசோக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். என்ன தாமரை, உனக்கு என் புள்ள அசோக் பிடிச்சிருந்தா சொல்லுமா, உடனே நான் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன். என்னம்மா சொல்ற?
அம்மா, எங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாமே நீங்கள் தாம்மா செய்கிறீங்க. நீங்கள் சொன்னால் எனக்கு மறுபேச்சே கிடையாது. உங்கள் விருப்பம் என்னவோ அதே தாம்மா என் விருப்பம்.
அம்மா, இந்த வேலைக்காரனை மதிச்சு உங்க பையனுக்கு என் பொண்ணை கட்டி வைக்கன்னு சொல்றீங்களே, நீங்க உண்மையிலுமே ஒரு தங்கமான மனசுக்காரங்கம்மா.
சரி முத்தையா, கல்யாணத்துக்கு நிறைய வேலை இருக்கு, நீ ஆக வேண்டியதெல்லாம் பாரு, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நான் வரேன்.